நேசம் விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனமானது 2019ஆம் ஆண்டு முதல் குமரி மாவட்டத்தில் உள்ள கிள்ளியூர் யூனியனுக்குட்பட்ட பாலூர் பகுதியை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இது கிள்ளியூர், மேல்புறம், முஞ்சிறை மற்றும் திருவட்டார் பஞ்சாயத்து யூனியனுக்கு உட்பட்ட பகுதியில் வாழும் விவசாய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டது. எங்கள் நிறுவனத்தின் வாயிலாக விவசாயிகளிடமிருந்து தேங்காய் கொள்முதல் செய்து விற்பனை செய்து வருகிறோம். அது மட்டுமல்லாமல் கொப்பரை தயாரித்து எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் உற்பத்தி செய்து விற்பனையும் செய்து வருகிறோம். எங்கள் நிறுவனத்தை சார்ந்த கால்நடை விவசாயிகளிடமிருந்து ஆட்டுக்குட்டிகள் சந்தை விலைக்கு பெறப்பட்டு இயற்கையான உணவு முறைகள் கொடுத்து தரமாக வளர்க்கப்பட்டு இறைச்சிக்காக விற்று வருகிறோம். எங்கள் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை கால சூழ்நிலைக்கு ஏற்ப தரமான விலை கொடுத்து வாங்கி வெளியிடங்களுக்கும் விற்பனை செய்து வருகிறோம். எங்கள் நிறுவனத்தை சார்ந்த விவசாயிகளுக்கு விவசாய பயிற்சி மற்றும் கால்நடை பயிற்சி இயற்கையான முறையிலும் தொழில்நுட்ப ரீதியாகவும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.